கரூரில் உள்ள தனியார் அரங்கில் தமிழ்நாடு மின்சார தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் ஷாஜகான் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் சம்பத், பொருளாளர் ராமச்சந்திரன், மாநில உபத்தலைவர் பிரேமா உள்ளிட்ட மாநில திட்ட கூட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் தேங்கி கிடக்கும் பணிகளை சீராக செய்திட, காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிட செயற்குழு தமிழக அரசையும் தமிழ்நாடு மின்சார வாரியம் கேட்டுக்கொள்கிறது. பணியாளர்களை மஸ்தூர் பணியாளர்களாக பணிமாற்றம் செய்திட வேண்டும். பணியின் போது மின் விபத்திற்காக உள்ளாகும் பணியாளர்களுக்கு சிகிச்சைக்கு தேவையான அனுமதியை உடனே வழங்கிடவும், சிகிச்சைக்கான முழு செலவை தமிழ்நாடு மின்சார வாரியம் ஏற்றுக்கொள்ளவும் இந்த தீர்மானத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த தீர்மானம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது.
1.5 லட்சம் தான் எடுக்க சொன்னார் பணத்திலிருந்து. அவர் சேர்த்து வச்ச பணம் பயங்கரமாக இருந்தது. அப்போ ராஜேகர் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிருந்தார். அந்த போட்டு பட்சத்தில் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன பிற்பாடு அவர் அப்புறம் ஒவ்வொன்றா நடைமுறைக்குள்ள வந்தது. இவர் வந்தார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு திடீர்னு மூர்த்தி முளைச்சு வந்துட்டார். யார்? எஸ் மூர்த்தி. அவர் என்டையர் சர்வீஸும் ஜிசிசி. என்ன இங்கே டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வரல, வராமல்.